Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு அறிவியல் தாவ தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தான் இருபத்தி இருபத்தி ஏழு கேள்விகள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஏழு. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நான்கு பிரிவு இருக்கும். நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. பொதுவாக எரிபொருளாக பயன்படுத்துகிறது எதுன்னு கேட்டிருக்காங்க. மரம் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பத்தாவது கேள்வி பாருங்கள். உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படும் நாள் எந்த நாள்னு கேட்டிருக்காங்க. ஜூன் ஃபைவ் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் அப்லோட் பண்ணுவோம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். அமேசான் காடுகளின் உலகின் டேஸ் ஆக்சிஜன் உற்பத்தி செய்கிறது. இருபது சதவீதம் தான். இருபத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்க. கோயம்புத்தூரில் அமைந்துள்ள தேசிய பூங்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் வந்து இந்திரா காந்தி தேசிய பூங்கா தான்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு பார்த்துட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் இருபத்தி மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி மூணு. நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். முப்பத்தி மூணாவது கேள்வியை பாருங்கள். மரங்களை பெரிய அளவில் அழிக்கின் அழிக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் வந்து சூறாவளி தான். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நாற்பதாவது கேள்வியை பாருங்கள். பூர்வீக மரங்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன மரம்னா வேப்ப மரம் தான். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.